இப்போது அஜித்தோட இந்த 2025வது கோட்டா முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டு படங்கள் பிளான் பண்ணியிருந்தாரு, ரெண்டு படங்களும் பேக் டு பேக் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஒன்று magizh திருமேனி இயக்கத்தில் விடாமுயற்சி, இன்னொன்று நம்ம aadhick ரவிச்சந்திரன் இயக்கத்தில் good bad ugly. இப்போ விடாமுயற்சி வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி படம் அமைஞ்சிருச்சு. இந்த படத்தோட வசூல் ரொம்ப ரொம்ப கம்மிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா aadhick ரவிச்சந்திரனோட இந்த good bad ugly பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. அதாவது ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ajith ரசிகர்களுக்கான ஒரு படம் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப எல்லாரும் சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த படத்தில் வர ரெஃபரன்சஸ்லாம் பிடிக்கல, ஓவர் டோஸாக போயிடுச்சுன்னு விமர்சனம் பண்ணாலும் கூட இந்த படத்துக்கான கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குது. எது எப்படியோ அஜித்துக்கு good bad ugly படத்தின் மூலம் ஒரு பெரிய கம்பேக் கொடுத்தாரு aadhick ரவிச்சந்திரன். அது மட்டும் கிடையாது, ஒரு பில்லா மங்காத்தா இந்த ரேஞ்சில் வந்து அஜித்தை செம்ம ஜாலியாக ஃபன்னாக அடிக்காரு. ஃபேன்ஸுக்காக ajith எந்த அளவுக்கு வேணாலும் இறங்கி நடிப்பார் அப்படிங்கிறத வந்து aadhick ரவிச்சந்திரன் நிரூபிச்சிருக்காரு. ஸோ இதனாலேயே aadhick ரவிச்சந்திரன் மேலே ரசிகர்களுக்கு வந்து ஒரு அன்பு, மிகப்பெரிய பாசம், அன்பு, அரவணைப்பு எல்லாமே தொடர்ந்து அவருக்கு ajith ரசிகர் மூலம் கிடைச்சிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் அஜித்தோட அடுத்த படம் யாராக இருக்கும்? ஏற்கனவே தனுஷ் 19 சொல்லி ஓகே பண்ணிட்டாரு, முழு கதை சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மற்ற பேரும் வந்து போட்டி போடுறாங்க. அப்படின்னா அஜித்தோட அடுத்த படமும் நம்ம aadhick ரவிச்சந்திரன் அப்படிங்கிறதான் இப்போது மறைமுகமான தகவலாக வந்துட்டுருக்கு. இதை படத்திலேயே பார்த்தீங்கன்னா aadhick ரவிச்சந்திரனே மறைமுகமாக உணர்த்திட்டார் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ajith வந்து ஒரு காரில் வராத அந்த கார் நம்பர் பிளேட் இருக்கு பார்த்தீங்களா, அதை பார்க்கும்போது அதில் இருக்கிறது என்னென்னா டைரக்டர் ஏகே, அதாவது DIRAK 64 2026, அதாவது 2026. அஜித்தோட 64வது படத்தோட டைரக்டர் ஏகேன்னு போட்டு பார்த்தீங்களா, அதுதான் aadhick ரவிச்சந்திரன் ஏகேவோட டைரக்டரு. 64ங்கிறது அஜித்தோட 64வது படத்தை மென்ஷன் பண்ணுது. வருஷம் 2026 ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அஜித்தோட அடுத்த படத்தையும் இயக்கப் போகிறவர் நம்ம aadhick ரவிச்சந்திரன் தான். அதைத்தான் aadhick Ravichandran good bad ugly படத்தோட ரெஃபரன்ஸாக வச்சுருக்காரு அப்படிங்கிறத வந்து இப்போ எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், இது வந்து உண்மையாலுமே பலிக்குதா, அஜித்தோட அடுத்த படத்துக்கு aadhick ரவிச்சந்திரனையே ajith அவர்கள் யூஸ் பண்ணலாங்கிற அளவுக்கு இந்த படம் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள்.